ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த மருந்தை பற்றி பேசியிருந்தோம் இல்லைங்களா, அம்மா சொல்லி கொடுத்த மருந்துகள். அதில் வந்துங்க டெங்கு காய்ச்சலுக்கு அம்மா 2-3 மருந்து சொல்லி கொடுத்துக்கிறாங்க. சிலதெல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்துருச்சுங்க. வராத ஒரு விஷயத்தான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். எப்படின்னாங்க, அம்மா இந்த டெமோவை, இந்த டெங்குவை எப்படி குணப்படுத்துறதுங்கிற டெமோ பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா சக்திகளே, அம்மா முன்னால் அகண்டம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. மருவத்தூர்ல நவராத்திரியில் கருவறையில் ஏற்றி வச்சுருப்பாங்களே, அந்த அகண்டம் எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே அம்மா தன் கையில் இருக்கும் வேப்பிலை கொத்திலிருந்து 3 வேப்பிலைகளை கிள்ளி அதுக்குள்ளே போடுறாங்க அந்த அகண்ட எண்ணெய்க்குள்ளே. அப்புறம் அந்த இலை எடுத்து கையில் கொடுத்து, இதை சாப்பிட்டால் அந்த டெங்கு நோய் குணமாகி விடும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதோட கனவு முடிஞ்சுதுங்க. சரிங்க, இப்போ நம்ம நடைமுறைக்கு வருவோம். நவராத்திரி விழா முடிஞ்சிருச்சு, நீ அடுத்த வருஷம் தான் வரு. நம்ம அகண்டத்துக்கு எங்கே போகிறது? அப்படியே அகண்டம் கிடைச்சாலுமே அதுக்குள்ளே வேலையை போட முடியுமா? நான் கருவறைக்குள்ளே போய் விடுவாங்களா? இப்படின்னு பல விதமான குழப்பங்கள் இருக்குது. அப்படிலாம் இல்லைங்க. எப்படின்னு கேளுங்க. எப்படி நம்ம வந்து சக்தி பீடத்தில் மன்றங்களை எல்லாம் இப்போ அகண்டம் ஏற்றுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி வீட்லேயும் அகண்டம் ஏற்றலாங்க. ஆரம்ப காலத்தில் அம்மா அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருந்தாங்க, நாங்களாம் ஏற்றிருக்கிறோம். எங்கள் வீட்டிலெல்லாம் ஆரம்ப காலங்களில் வீட்டு அகண்டம் ஏற்றுவோம். தொடர்ந்து 48 நாள் எரியும். இரவு பகல் இடைவெளி விடாமல் எரிஞ்சு கொண்டு இருக்கும். அப்படி அந்த அடிப்படையில் எங்க அதில் அனுபவம் எங்களுக்கு இருக்குது. இது எப்படி செய்யணும் அப்படின்னாங்க, பூஜை ரூம் தனியாக இருந்தது அப்படின்னா அக்னி மூலையில், அக்னி மூலை எதுங்க? தென்கிழக்கு மூலை. அந்த தென்கிழக்கு மூலையில் ஒரு ஸ்டூலை போடுங்க. அது மேலே ஒரு செவ்வாடை விரிங்க. அது மேலே நடுவில் கொஞ்சம் நவதானியத்தை பரப்புங்க. அந்த நவதானியத்து மேலே ஒரு மண் விளக்கு, பெரிய மண் விளக்கு, ஒரு காப்படி என்ன பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய மண் விளக்கை வைங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க, பூ வைங்க, அலங்காரம் பண்ணுங்க. மருவத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த முக்கூட்டு எண்ணெய் அதுக்குள்ள ஊற்றுங்க, திரி போடுங்க, நல்ல நேரம் பார்த்து பற்ற வைங்க. நீங்கள் முழு செவ்வாடையில் இருக்கணும், அது முக்கியமான விஷயம். அடுத்தது இந்த அகடை ஏற்றியாச்சு ரெடி. இதை வந்து நீங்கள் அம்மாவுடைய மந்திரங்களை படித்து உருவேற்ற வேண்டும். தீபாரணம் பண்ணணும், திருஷ்டி கழிக்கணும். இப்போ அகண்டம் ரெடி. இந்த அகண்டத்திற்கு அம்மா மந்திரங்களை படித்து உருவேற்ற வேண்டும். ரைட்டுங்க. அதற்கு பின்னால் அந்த எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த பெரிய மண் விளக்கு, அதான் இப்போ நம்ம வீட்டு அகண்டம்னு சொல்கிறோம். அந்த அகண்டத்துக்குள்ள எண்ணெய்க்குள்ள 3 வேப்பிலை போடணும். மறுபடியும் மந்திரங்கள் படித்து உருவேற்றி அம்மாவை வேண்டி அந்த அகண்டத்திற்குள் கிடக்கும் அந்த வேப்பிலைகளை 3 வேப்பிலைகளையும் எடுத்து பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். அந்த நோயாளி அந்த 3 வேப்பிலையும் சாப்பிட்டால் கண்டிப்பாக நோய் உடனே குணமாகிவிடும். இதைத்தான் அம்மா டெமோ பண்ணி செஞ்சு காமிச்சிருக்காங்க சக்திகளை. இப்படிப்பட்ட விஷயம் பார்த்தீங்களா? அதனால எத்தனையோ விஷயங்கள் அம்மா தினம் சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான விஷயங்கள். ஆனால் நம்ம மனித குலத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம பங்காரு தாய் கருணையோடு சொல்லும் அத்தனை விஷயங்களும் நம் காதுக்கு வருவதே இல்லை. ஒரு சிலர் தான் வருது, நிறையா வராமல் போயிடுது. காரணம், கேட்குறவங்க அதை வெளியே சொல்லணும், பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அந்த ஆர்வம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. இனிமேலாவது அப்படிப்பட்ட விஷயங்களை கேள்விப்படுகின்றவர்கள் எல்லாம் அதை உடனே ரெக்கார்டு பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. ஓம் சக்தி. அடுத்த சக்தியில எங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூம் தனியாக இல்லை, நான் எப்படி அதை ஏற்றுட்டு அப்படின்னா, அகண்டத்தை ஏற்றுட்டுனா கவலையே வேண்டாம். செல்ஃபில் படம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் படத்தை முன்னால் ஏற்றுங்க, கருவறை படத்தை முன்னால் அகண்டத்தை ஏற்றுங்க, தேமா நவதானியத்தை பரப்பி ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இந்த வீட்டு அகண்டத்தை வந்து நியமங்களால் ஒன்றும் கிடையாதுங்க. இப்படி வேணாலும் அனுசரித்து ஏற்றுக்கலாம். அம்மா அதை ஏற்றுக்கிற சக்தியில் உன்னுடைய நோக்கம் வந்து நல்லதாக இருக்கணும், உன்னுடைய மனசு சுத்தமாக இருக்கணும். பக்தியால் தொண்டால் அம்மாவை கண்டிப்பாக வசியப்படுத்தலாம் சக்திகளே. ஓம் சக்தி.